அதானி விவகாரம் தொடர்பாக நாடாளுமன்ற வளாகத்தில் இந்தியா கூட்டணி எம்பிக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த காட்சிகளை முதலில் பார்க்கலாம்.
உங்க பிசினஸுக்கு 20 லட்சம் ரூபாய் கடன் அரசாங்கமே கொடுக்க போறாங்க. அதுவும் குறைஞ்ச வட்டி மானியத்தோட. எப்படின்னு தெரிஞ்சுக்க ஃப்ரீடம் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க.
தொடர்ந்து கூடுதல் தகவல்களை வழங்க இணைகிறார் எமது செய்தியாளர் ரமேஷ்குமார். ரமேஷ், வணக்கம். என்னென்ன குற்றச்சாட்டுகளை முன்வைத்து இந்த ஆர்ப்பாட்டத்தில் எதிர்க்கட்சி எம்பிக்கள் ஈடுபட்டு வருகின்றனர்? ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி நம்ம திரையில பார்க்கிறோம். அது மட்டும் இல்லாம தமிழகம் தரப்பிலிருந்து யார் யாரெல்லாம் இந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கெடுத்திருக்கிறார்கள்? விரிவான தகவல்கள் ரமேஷ்.
வணக்கம். புதிய குற்றச்சாட்டுகள் எல்லாம் எதுவும் இல்லை. நமக்கெல்லாம் நன்கு தெரியும், கடந்த சில நாட்களாகவே கௌதம் அதானியினுடைய நிதி முறைகேடு விவகாரம் தேசிய அரசியலில் ஒரு புயலை கிளப்பி இருப்பதோடு அதிர்வலைகளையும் ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த விவகாரத்தில் நாடாளுமன்ற கூட்டுக்குழு விசாரணைக்கு உட்படுத்தப்பட வேண்டும், அதானி கைது செய்து சிறையில் அடைக்கப்பட வேண்டும் என்று காங்கிரஸ் கட்சி, குறிப்பாக ராகுல் காந்தி தொடர்ச்சியாக அரசை வலியுறுத்தி வருகிறார். இந்த கோரிக்கையை வலியுறுத்தி இன்று மூன்றாவது நாளாக நாடாளுமன்ற வளாகத்தில் இந்தியா கூட்டணி கட்சி எம்பிக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்திலே ராகுல் காந்தி, அவருடைய சகோதரியும் வயநாடு தொகுதி எம்பியுமான பிரியங்கா காந்தி, அதே போல இந்தியா கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய அந்த கட்சிகள், குறிப்பாக திமுக, ராஷ்டிரிய ஜனதா தளம், காங்கிரஸ், அதே போல தேசியவாத காங்கிரஸ் உள்ளிட்ட பல்வேறு இந்தியா கூட்டணியில் உள்ள கட்சிகள் எம்பிக்களும் இந்த ஆர்ப்பாட்டத்திலே பங்கேற்றிருக்கின்றனர். இன்றைய தினம் ஒரு நூதனமான முறையில் அவர்கள் என்ன போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறார்கள் என்றால், அதாவது மோடியும் அதானியும் ஒன்றுதான் என்று சொல்லக்கூடிய அந்த வாசகத்தை தாங்கள் அணிந்திருக்கக்கூடிய அந்த ஜாக்கெட் மீது பொறித்து நூதனமான முறையிலே எம்பிக்கள் அந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருக்கின்றனர். அதாவது மோடி அவர் அதானி தோனோ ஏக் ஹை, இருவரும் வேறு வேறு அல்ல, ஒன்றுதான் என்று ராகுல் காந்தி மீண்டும் மீண்டும் குற்றம் சாட்டுகளை முன்வைத்துக் கொண்டிருக்கிறார். அதனை சித்தரிக்கக்கூடிய வகையிலே தாங்கள் அணிந்திருக்கக்கூடிய அந்த மேல் ஜாக்கெட்டின் மீது அந்த வாசகத்தை பொறித்தபடி எம்பிக்கள் ஆர்ப்பாட்டத்திலே ஈடுபட்டிருக்கிறார்கள். எம்பிக்களை பொறுத்தவரை மோடி அரசு ஒழிக, அதே போல மோடியும் அதானியும் ஒன்றுதான், தங்களுக்கு நீதி வேண்டும், அதானியினுடைய அந்த ஊழல் என்பது நாட்டுக்கு மிகப்பெரிய வெட்கக்கேடு, இதில் பிரதமர் மோடி பதிலளிக்க வேண்டும் என்ற முழக்கங்களை எம்பிக்கள் எழுப்பியபடி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அதே போல இந்த விவகாரத்தில் நாடாளுமன்ற கூட்டுக்குழு விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என்ற கோரிக்கையும் எம்பிக்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தின் போது முன்வைத்திருக்கின்றனர். திமுக எம்பிக்களும் இந்த ஆர்ப்பாட்டத்திலே பங்கேற்றுள்ளனர்.
ரமேஷ்குமார், உங்களோட விரிவான தகவல்களுக்கு.